வணக்கம். இங்கே பார்க்குறது இவர் பேர் முனி ஈஸ்வரன். முனி ஈஸ்வரன். ஈஸ்வரன் சொன்னாலே சிவந்தான். இந்த முனீஸ்வரன் சொன்னாலே இவர் வந்து நம்மளுக்கெல்லாம் காவல் தெய்வம். ஒரு ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊருக்கு எல்லை தெய்வமாக இருப்பாங்க முனி ஈஸ்வரன். இந்த முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அக்கினி இடத்துல இருக்கார். ரெண்டு அக்கினி ஆறு இருக்கிற இடத்துல தான் இவர் இருக்கிறாரு. அதனால் வெறும் முனீஸ்வரன் தான் இவருக்கு பேர். இவருக்கு வந்து ஒரு 1000 பேர் இருக்குது, 1008 பேர் இருக்குது முனீஸ்வரனுக்கு. எல்லா பேர்லையும் இருக்கார். ஆனால் முதல் பேர் அக்கினி முனீஸ்வரன் தான். அதுலேருந்து தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி இங்கே அக்கினி இருக்கிறனால இவர் அக்கினி முனீஸ்வரன் தான் சொல்லணும். அந்த அக்கினி இருக்கிறனால அக்கினியை விட்டுட்டு முனீஸ்வரன் சொல்கிறோம். இவர் என்ன ஒரு இதுனா, கெட்டதை அழித்து நல்லதை செய்வார். நம்மளுக்கு இருக்க குறைகளை கம்ப்ளீட்டாக தீர்த்துருவார். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இவர் காவல் தெய்வமாக இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பார். பில்லி சூனிய ஏவலு இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக இவரை பார்த்தாலே போதும், துண்டை காணா துணியை காணான்னு எல்லாம் உடஞ்சிரும், சுக்கு நூறாக உடஞ்சி போயிடும். யார் என்ன செய்வனை வச்சாலும் சரிதான், செய்வனு வைக்கிறவங்களுக்கு பாதிப்பு உருவாக்கும். முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் ஏவல் பண்ணுனா செய்கிறவங்களையும் கொல்லும், செஞ்சு கொடுக்குறவங்களையும் கொல்லும். அந்த மாதிரி நானே செஞ்சாலும் என்னையும் கொல்லும். ஏன்னா முனீஸ்வரன் வந்து எல்லோருக்கும் காவல் தெய்வம். அந்த காலத்தில் வந்து செய்வனை வச்சாங்களா வைக்கலையா எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து செய்வனை தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி தான் இங்கே எல்லாரும் வராங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு கோயிலுக்கு போயிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு செய்வனை இல்லைன்னு அர்த்தம். ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டோம்னா எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் நம்மளை விட்டு விலகுதுன்னு அர்த்தம். ஆனால் செய்வனை இருக்கிறவங்க கோயில் பக்கம் போக முடியாது, வீட்டை விட்டோட வர முடியாது, அவங்க பிரச்சனையிலேருந்து ரிலீஸ் பண்ண முடியாது. அப்படி அவங்க தானாக நான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக எந்த செய்வனையும் இல்லை, எந்த ஏவலையும் இல்லை, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இது உண்மை. அதனால தான் இந்த முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் எல்லையை காக்கும் முனீஸ்வரன். முனீஸ்வரன் தான் நம்மளுக்கு முதல் தெய்வம். எல்லை மட்டும் இல்லை, நம்மளுக்கு குல தெய்வமாக இருக்கும், நம்ம ஊரோட எல்லையும் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். இவ்வளோ பெரிய முனீஸ்வரன் ஒரு சாமியார் கட்டியிருக்கிறான்னா எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் உண்மை. அதனால தான் இந்த முனீஸ்வரனுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். முனீஸ்வரனோட பார்வை பட்டாலே நம்மளுக்கு எந்த சீக்கு புண்ணியம் இருக்காது. யாராக இருந்தாலும் சரிதான், முனீஸ்வரன் பார்வைப்பட்டால் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவோம். ஒரு ஃபேக்ட்ரி வைக்கணும், ஒரு கம்பெனி வைக்கணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா முனீஸ்வரனை நினச்சி பாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். உண்மை. இவர் எங்கே இருக்கிறாருன்னா கொள்ளுக்காடு சின்னாவுடையார் கோயில் ரெண்டும் ஒரே இடம் தான். அதிராம்பட்டினம் அருகில், அதிராம்பட்டினம் அருகில் பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். அந்த மாதிரி அட்ரஸ் கொடுத்துருக்கேன். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அதிராம்பட்டினம் அருகில் சின்னாவுடையார் கோயில். அகத்தியர் சித்தர் பீடத்தில் தான் இந்த ஐயா இருக்காங்க. இந்த பக்கம் போகிறவங்க யாராக இருந்தாலும் இவர் வந்து வணங்கிட்டு போங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும். சிவாய நம. ஓம் அகத்தி சாய நம.